அவருடைய பிராமிஸ் எல்லாமே நீ உன்னை வாலாக்காமல், உன்னை வாலாக்காமல் தலை, உன்னை வாலாக்காமல் இடுப்பாக்குவேன், தோளாக்குவேன் அல்ல, தலையாக்குவேன். அதாவது அவர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. ஏய் உன்னை பியூனாக்குறதே பெரிய விஷயம் அப்படிலாம் சொல்ல மாட்டார் அவர். அவர் தந்த வாக்கு தத்தங்க நம்ம ஏன் அதெல்லாம் பிடிக்க மாட்டோம் தெரியுமா? நம்ம அதை நம்பல. நான் எங்க தலையாகிறது, நான் பியூனாகிறதே எப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இவர் எடுத்ததும் என்ன வந்து சேர்மன்கிறாரு. நம்ம அதை நம்பலைங்க. ஏன் நம்பல தெரியுமா? நம்ம நம்முடைய தகுதியை வச்சு வசனத்தை பார்க்கிறோம். இல்ல, அவர் அவருடைய தகுதியை வைத்து நமக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். அவருடைய தகுதி, அவருடைய ஸ்டாண்டர்ட் இருக்கு, அவருடைய தகுதி இருக்கு. ஒரு பணக்கார வீட்டு தகப்பன் தன் பிள்ளையை அழைச்சிட்டு போகும்போது பெட்டி கடையில எல்லாம் போய் டீ வாங்கி கொடுக்க மாட்டார். ஸ்டார் ஹோட்டல்ல தான் கூட்டிட்டு போவார். ஏன்? அவருடைய தகுதி இருக்கு. டீ எங்க நல்லா இருக்குன்னு அவங்களுக்கு விஷயம் கிடையாது. அவங்களுக்கு என் பிள்ளை இங்க சாப்பிடக்கூடாது, என் பிள்ளை அந்த ஸ்டார் ஹோட்டல்ல தான் சாப்பிடணும். பொல்லாத மனுஷனே தன்னுடைய தகுதிக்கு ஏற்றாற் போல தன்னை தன்னுடைய பிள்ளையை வளர்த்தி நடத்துவானால் ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறார். வானத்தை சிங்காசனமாக பூமியை பாத பீடமாக உடைய தேவனை அப்பா பிதாவே என்று அழைக்கும் பாக்கியம் பெற்ற நம்மை தேவன் எப்படிங்க நடத்த முடியும்? அப்படித்தானே நடத்துவார். அவருடைய சித்தப்படி தானே நடத்துவார். நாம கேட்கறதெல்லாம் என்ன? இப்போ நம்ம இந்தியால ஒரு பெரிய பணக்காரர்கள் ஒருவர் முகேஷ் அம்பானி இல்ல? முகேஷ் அம்பானியுடைய பையன் அப்ப அந்த வழியா ஒருத்தர் சைக்கிள் ஐஸ் ஐஸ் வியாபாரி போயிட்டு இருக்காரு. இவர் வந்து வீட்டுக்கு வீட்டிலேயே இவங்க வந்து ஹெலிகாப்டர் இறக்குற அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. அவ்வளோ அவங்க வந்து அந்த ரேஞ்சில் யோசிச்சுட்டு இருக்கும்போது அவருடைய பையன் போறான்னு வைங்களேன், போய் வந்து அவர்கிட்ட அப்பா அப்பா எனக்கு ஒரு அந்த டியூப் ஐஸ் வாங்கி தாங்கப்பா அப்படி கேட்டா நம்ம ஃபுல்லாக அவர்கிட்ட அப்படி தான் கேட்டுட்டு இருக்கோம், டியூப் ஐஸ் கேட்டுட்டு இருக்கிறோம். ஏய் அப்பா எனக்கு இப்படி ஒரு ஆசை இருக்குப்பா, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லும்போது அப்பா வசனத்தை தருவார். இதுதான்ப்பா, ஓகே இந்த ஆசையை தூக்கி போடு, இருக்கு சொல்றீங்களப்பா, நான் உன்னை உயர்ந்த இடங்கள் ஏறி வர பண்ணேன்னு சொல்லி இதை என் கண்ணை காண பண்ணுங்கப்பா, உன் சந்ததியை நான் தூளத்தனை போல பெருக பண்ணுவேன்னு சொன்னீங்கல்லப்பா, என் கண்ணை பார்க்க வைங்கப்பா.